ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி சிந்தாமணி சிக்கன் நல்லா காரசாரமாக தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ பேன் நல்லா காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இந்த ரெண்டும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து 15 மிளகாய். சிந்தாமணி சிக்கன்னாவே ரொம்ப காரமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து தக்காளி போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கழுவி வச்சிருக்கு நாட்டுக்கோழி. இது வந்து 1/2 கிலோ. இதை இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சுக்கலாம். 20 நிமிஷம் நல்லா வேகணும். நாட்டுக்கோழி பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம வந்து மூடி வச்சோம்னா நாட்டுக்கோழி ரெடி ஆயிரும். நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சிந்தாமணி சிக்கன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.